ஹாய், என் பேர் அபர்ணா. நான் தாரிணி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். நான் இந்த மூவியில் வந்துட்டு ஒரு லீட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன். ரொம்ப ஐயோ எனக்கு என்ன சொல்கிறது,
இப்படிதான் பண்ணுவேன் இந்த கதை அந்த மாதிரி ஏதாவது?
அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப ஒரு கிடைக்கிற வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. அது மிஸ் பண்ணிட்டா எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால நம்ம நடிக்க தான் போகிறோம். அவங்க கூட சேர்ந்து ரியல் லைஃப் நம்ம வாழ போகிறது கிடையாது. ஜஸ்ட் ரியல் தான், நடிக்க தான் போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடிச்சுட்டு போகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இவங்க கூட தான் நடிப்பேன், அவங்க கூட தான் நடிப்பேன் அப்படின்லாம் வந்து கிடையாது. யாராக இருந்தாலும் நம்ம ஒர்க் என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டா அவங்க பெஸ்ட்டு தான்.
உண்மையிலே சந்தோஷம் சார், மகிழ்ச்சி. இல்லை, உண்மையிலே ஒரு பெரிய இயக்குனர் சார். நான் வந்து திருச்சியில்.
கேட்குறத கொஞ்சம் லவுடாக கேளுங்க.
ஆ, okay sir.
Hi, என் பேர் அபர்ணா. நான் வந்து தாரிணி மூவியோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். நான் வந்து இந்த மூவியில் வந்துட்டு லீட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கேன்.
டைரக்டர் கதை சொல்லியிருந்தாரு, அதை கேட்டீங்க. அது வந்து எப்படி வந்து ஏற்றுக்கிட்டீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை?
ஆக்சுவலாக இந்த மூவிக்கு நான் என்னை புக் பண்ணும்போது எனக்கு ஸ்டோரி என்னன்னு ஃபுல்லாகவே தெரியாது. எனக்கு அவங்க ஃபஸ்ட்டு ஆடிஷன் வச்சு தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த ஆடிஷனில் அவங்க கொடுக்க அந்த சீன், அவங்க சொல்லி கொடுக்குற விதம், அந்த டீமோட ஒர்க்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த விதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதிகமாக ஸ்டோரி அவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு அதிகமாக கேட்டுக்கல. எனக்கு அந்த ஸ்பாட்டில் தான் என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. டைலாக் எல்லாமே ஸ்பாட்டில் தான் சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு ஸ்டோரி என்னன்னே தெரியாது. நானே அந்த ஸ்டோரி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமாக தான் இருக்கேன். படம் ரிலீஸ் ஆனால் தான் எனக்கு ஸ்டோரி என்னன்னு தெரியும்.
எங்களுக்கு ஷூட் வச்சு
ஷூட் வந்து ஃபுல்லாக திருச்சியில் தான் ஷூட் போச்சு.
அந்த ஊர் மக்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப கேரிங்காக இருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்தாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
ஒரே நிமிஷம், மக்கள் சப்போர்ட்டிங் எப்படி இருந்தாங்க?
அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க.
சாங் எத்தனை சாங் இருந்துச்சு?
சாங் வந்து எனக்கு தெரிஞ்சு 2 சாங் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு சாங் முடிஞ்சிருச்சு. இன்னொரு சாங் என்னன்னு எனக்கு தெரியல.
யார் கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க சாங்?
சாங்க்கு கோரியோகிராஃப் வந்து டேரக்டர் சைடு இருந்து அவங்களே பண்ணிட்டாங்க. அதுக்கு தனியாக யாரையும் கூப்பிடல.
உங்கள் கோ ஆர்டிஸ்ட் யார்?
கோ ஆர்டிஸ்ட் வந்துட்டு மாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திருச்சியில் டான்ஸ் மாஸ்டர், அவரு டான்ஸ் ஸ்கூல் வச்சுருக்காரு. ஸோ அவர் தான் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு ஃப்ரெண்டாக ரம்யாங்கிற பொண்ணு பண்ணியிருக்காங்க.
இந்த ஷூட் எத்தனை நாள்
ஷூட்டு கிட்டத்தட்ட கரெக்டாக எவ்வளோ டேஸ் எனக்கு தெரியல. நான் ஷெட்யூல் வைஸாக தான் வந்தேன். கொஞ்சமாக அவங்க 1 இயர் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. 1 இயர் வரைக்குமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இடையில கேப் விட்டு கேப் விட்டு எடுத்தாங்க. பட் நல்லபடியாக முடிச்சுட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓகே, ஆடிஷன் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக அந்த கேரக்டர் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னு டேரக்டர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்?
இல்லை, எனக்கு புரியல.
இல்லை, இந்த கேரக்டர் வந்து ஆடிஷன் பண்ணீங்க, நீங்கள் தான் இது பண்ணுறீங்க அப்படின்னு மறுபடியும் கால் பண்ணி சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க.
இல்லை, எனக்கு அந்த அன்னைக்கே சொல்லிட்டாங்க, கால் பண்ணி சொல்லலை. ஆடிஷன் வச்ச அன்னைக்கே இப்போ எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு டேரக்டரையும் மீட் பண்ணிட்டு ஓகேம்மா ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ஃபைனல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க.
அவங்க நீங்கள் செலக்ட் ஆகுமா ஆக மாட்டோமா வந்து நீங்கள் செலக்ட்
அது ஒரு பயத்தோட தான் போனேன் நான். ஐயோ, நான் இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் நம்மளுக்கு எப்படி நடிக்க தெரியுமா நடிக்க தெரியாதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட தான் போனேன். பட் அங்கே போனோன்னே அவங்க எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசினாங்க. எப்படி பண்ணணும் என்னன்னு சொல்லி காட்டினாங்க. ஹரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் தான் வந்துட்டு எனக்கு சொல்லி காட்டினாரு, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் நடிக்கணும்னு. ஸோ அவர் சொன்னதை வச்சு நடிக்கவும் என்ன ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு படம் முதல் கேமரா முன்னாடி நின்றுட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அந்த ஒரு மூமெண்ட் எப்படி இருந்தது?
அது சந்தோஷங்கிறதையே தாண்டி பயங்கர ஒரு விஷயம் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நம்ம நிற்கும் போது யாருக்கா இருந்தாலும் அந்த ஒரு பயம், ஒரு பதட்டம் அதெல்லாம் இருக்கும். ஸோ எனக்கும் அது இருந்துச்சு. பட் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு பயத்தோடவே இருந்தேன். அதுக்கப்புறம் போக போக எல்லாத்துக்கூடயும் பேசி பழகவும் உள்ள டீமுக்குள்ள நானும் ஒரு ஆளாக மிங்கிளாகவும் எல்லாம் பழகிருச்சு. அந்த பயங்கிற விஷயம் எனக்கு இல்லை இப்போ.
அப்படி அந்த கேமரா முன்னாடி நிற்கும் போது எனக்கு தைரியம் வந்துச்சு, அந்த சினிமாவில் வாய்ப்பு தெரியும், ஜெயிச்சிட்டோம் வந்து நின்றுட்டோம் அப்படின்னு.
அது நான் முயற்சி பண்ணதுல எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் என்னை நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டேன். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போய் நம்ம பயந்துட்டு நின்றுட்டு இருந்தா, தயங்கிட்டு நின்றுட்டு இருந்தா நம்மளால எதுவுமே பண்ணிக்க முடியாது. ஸோ நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வெளியே ஒரு பர்சன் இல்லைனாலும் செல்ஃப் லவ், நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிட்டு மேலே மேலே நம்ம வரணும். ஸோ அதனால என்னை நானே நிறைய இடத்துல மோட்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ அதனால இந்த அளவுக்கு நான் வந்து நிற்கிறேன். இன்னும் அடுத்தடுத்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறத வச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் ஆடியன்ஸ்லாம் பார்த்து என்ன சொல்கிறாங்க, அவங்க சப்போர்ட்டில் தான் இன்னும் நாங்கள் வளர்றது அதெல்லாம் எல்லாமே இருக்குது.
இந்த போர்ஷன் பார்க்க போறீங்க ஸ்க்ரீனில் எவ்வளோ எக்ஸைட் ஆகுங்க?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு 10 to 13 years dream எனக்கு இது. இப்போ வரைக்கும் என்னோடய மூவிஸ் எதுவும் இன்னும் ரிலீஸ் ஆகலை. இதான் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த மூவி தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். எப்படி இருப்பேன், அதை எப்படி காட்டியிருப்பாங்க, என்னோட ஃபேஸை நானே ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த நிகழ்ச்சி?
அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஏன்?
அது நிறைய பேர் அது பார்க்குறாங்க. பட் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. மோஸ்ட்லி நான் அதிகமாக டிவிஸ் அதிகமாக நான் பார்க்க மாட்டேன். ஸோ அதனால் அதை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் அதில் பார்க்கல.
இல்லை, அது ஒரு பிளாட்ஃபார்ம். இப்போ நடிக்க போட்டீங்க, வாய்ப்பு அந்த மாதிரி வந்தது அப்படின்னா யூஸ் பண்ணுவீங்களா?
இல்லை, எனக்கு வேண்டாம்.
படம் சினிமா.
எனக்கு சினிமா.
அதுதான் ஃபஸ்ட்டு ஏம் பண்ணது சினிமா தான்.
ஃபஸ்ட்டு நான் எய்ம் பண்ணுறது அது மட்டும்தான்.
இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது இப்போ கூட யாரும் சொல்லியிருக்கோம், அப்பா அம்மா அந்த மாதிரி யார்ட்டையும் வர வச்சிருக்கீங்க?
இல்லை, அவங்க யாரும் வரல. இப்போ நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்புறம் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த டைமில் அவங்கள கூட கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க?
வீட்டில் ரொம்ப கஷ்டம்தான். வீட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் விடலை, அது இதுன்னு கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் ரிசின்னு சொல்லிட்டு ஒரு மாமா எனக்கு இருக்கார் தெரிஞ்சவர். அவர் கொஞ்சம் சினி ஃபீல்டில் இருக்கார். ஸோ அவர் வந்து வீட்டில் எனக்காக அப்பாட்ட பேசி பர்மிஷன் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மூலமாக தான் நான் அந்த மூவிக்குள்ளே வந்தேன்.
சமூகத்தில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்க, பாலா கேபி பாலா அப்படின்னு இருக்காரு. சினிமா வந்துட்டீங்க, யாரையும் ரோல் மாடல் ஆக்கிங்களா? இவங்கள மாதிரி வரணும், இவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு.
அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு யாரும் கிடையாது. மற்றவங்கள பார்த்து அவங்களோட ஸ்டைல் நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளோட ஸ்டைல் என்ன நமக்கு மறந்துடும். ஸோ நம்மளால என்ன முடியுமோ நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும். நாளைக்கு நம்ம வந்து ஒருத்தவங்களை பார்த்து நம்ம வந்து அவங்களுக்கு ரோல் மாடலாக நம்ம இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கணும். மற்றவங்க வந்து நமக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எய்ம் பண்ணக்கூடாது. அப்போ நம்மளோட ஸ்டைல் என்னமோ அது நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். கண்டிப்பாக இந்த படம் கூடிய சீக்கிரமாக தியேட்டரில் வந்துடும். எல்லாருமே பாருங்கள். நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். இப்போ தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. உங்களை மாதிரி ஆடியன்ஸ் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல உறுதுணையாக நம்பிக்கை கொடுக்கணும் இவங்களுக்கெல்லாம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். படம் நல்லா வந்திருக்கு நானும் நம்புகிறேன். நீங்களும் பாருங்கள். Thank you.
எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சார் வந்து வாய்ப்பு கொடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இங்கே ஹீரோயினாக ரெப்ரசென்ட் ஆயிருக்காங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். முதல் படத்துடைய கதாநாயகி அபர்ணா அவர்கள். ஸோ ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக please join us on to the stage ma'am.
இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். எனக்கு இந்த thank you. எனக்கு இந்த மூவியில் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த டைரக்டர்ஸாக நான் ஆனந்த் அவர்களுக்கு நான் thank you சொல்கிறேன். Thank you sir. அதுக்கப்புறம் எனக்கு இந்த படத்தில் அறிமுகப்படுத்தினது ஷேக்ஜி தான். இப்போ வந்துட்டு அவங்க இங்கே வரல, ஏன் என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் அவங்களுக்கும் நான் thank you சொல்லணும். நான் இதான் எனக்கு ஃபஸ்ட்டு மூவி. நான் ட்ரெய்லர் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது நான் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நர்வஸாக இருக்குது, எனக்கு இன்னும் பேசுறதுன்னே தெரில. அப்புறம் எனக்கு எப்படி நடிக்கணும் என்ன பண்ணணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்தேன். லவ் சீன் அதை கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. Thank you.
பவர் ஏற்றிட்டு இருக்குது, பேசுங்க. சார் ஆக்ஷன் சொல்லுங்க சார். சார் ஆக்ஷன் சொல்லுங்க.
ஆக்சுவலாக இது எனக்கு ஃபஸ்ட்டு படம். இது நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் தான் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். சின்ன சின்ன படத்தை
இது அப்படியே போட போறாங்க.
சார் ப்ளீஸ் சார், போதும் சார். இதுக்கு மேலே என்ன பேச சொல்லாதீங்க, எனக்கு பேச வரல.
பேசுங்க, அப்படியே பேசுங்க, நல்லா இருக்கு.
Thank you sir.
பேசுங்க, நல்லா இருக்கு.
அப்படியே இருந்து நீங்கள் எனக்கு கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க
ஏன் கிண்டல் பண்ணீங்க தம்பி? முகம் திருப்பி வச்சுங்க, கிண்டல் பண்ணிருக்காங்க.
சார். உங்களை தான் சொன்னேன் சார். எல்லாத்துக்கும் thank you.
படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
அப்படி எடுத்து விடுங்க, நான் பேசிக்குவேன்ல. படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதுக்கு நீங்கள் தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சார்,
சார் பக்கத்துல வந்து நின்னுங்க சார்.
டேரக்டர் நல்லா பெரிய ஆளாகணும். இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருமே இன்னும் நல்லா பெரிய ஆளாக வரணும். அப்புறம்
அடுத்த படம் எனக்கு கொடுங்க.
சார் பக்கத்துல வாங்க சார்.
அடுத்த படம் எனக்கு கொடுங்க. சொல்லுங்க, அது கரெக்ட் தான்.
இல்லை சார், வேணாம் சார்.
வேணாம் வேணாங்கிறீங்களா?
அப்புறம் நெக்ஸ்ட்டு எனக்கு செகண்ட் குருவாக இருந்த மிஸ்டர் ஹரி அவர்களுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். அப்புறம் கஜா அவர்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். எனக்கு எப்படி நடிக்கணும், கேமரா முன்னாடி எப்படி நிற்கணும்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் thank you சொல்கிறேன். தென் கோ டைரக்டர் சசி அவருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். என்னை நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். தென் ரம்யாவுக்கும் நான் thank you சொல்கிறேன். என்னை திருச்சியில் ரொம்ப நல்லா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கிட்டு. Okay, thank you sir.
Thank you so much. So விழா நாயகி பேசிட்டாங்க.